ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொல்லிமலையில் இருக்கிற காவல் தெய்வமான கொல்லிப்பாவை என்று அழைக்கக்கூடிய ஸ்ரீ எட்டுக்கை அம்மன் திருக்கோவிலை தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம யூடியூப் சேனலில் கொல்லிமலையில் இருக்கிற அமானுஷ்ய தெய்வங்களான மூன்று தெய்வங்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது நம்ம இரண்டாவதாக பார்க்கக்கூடிய கோவில் தான் எட்டுக்கை அம்மன். நம்ம அந்த கோவில் என்ட்ரன்ஸில் தான் இருக்கோம். இந்த கோவிலுடைய சிறப்புகள் அப்படின்னா பிரிந்தவர்களை ஒன்று சேர்க்கும் அதிசய கோவில். கணவன் மனைவிகள் மட்டுமல்லாமல் உறவினர்களையும் யாராவது நம்மளை விட்டு பிரிஞ்சிருந்தாங்க அவங்கள நம்ம ஒன்று சேர்க்கணும் அப்படின்னா இந்த கோவிலில் வந்து வழிபடுறது ரொம்பவுமே சிறப்பாக இருக்குது. அவங்களுடைய ஃபோட்டோ அப்புறம் துணிமணிகள் கொண்டுட்டு வந்து பூஜை செஞ்சு அதை நம்ம கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா நினைத்த காரியங்கள் வந்து மூன்றே மாதத்தில் வந்து சேர்ந்துருவாங்க அப்படிங்கிறதும், நம்ம வேறு என்ன வேண்டுதல் நம்ம வச்சுருந்தோம்னாலும் அந்த கோரிக்கையுமே மூன்று மாதத்தில் நிறைவேற்றி தர்றதாகவும் இந்த கோவிலினுடைய ஐதீகம் இருக்குது. இந்த கோவில் மலை மேலே கிடையாது, மலையிலிருந்து நம்ம கீழ் நோக்கி இறங்குற தலமாக இருக்குது. இங்கே கொல்லிமலையில் நம்ம போகிற இறங்குறப்பயே நம்ம பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன முக்கியமான காய்கறிகள் விளைஞ்சிருக்கோ அங்கே என்னென்ன ஃபேமஸோ அதுதான் அங்கே அதிகமாக விற்கிறாங்க. இங்கே சவுச்சவ் வந்து ரொம்பவுமே ஃபேமஸாக இருக்குது. நம்ம பத்து ரூபாய்க்கு பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ சவுச்சவ் தராங்க, ஒரு கிலோ போல் நமக்கு தராங்க. ஏன்னா அங்கேயே வீட்டிலேருந்து விளைவிச்சு வந்து எல்லா மக்களுமே அதை விளைவிக்கிறதுனால அங்கே ரொம்ப சீப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கரும் மிளகு வந்து காய வச்சதும் இருக்குது, பச்சை மிளகும் இருக்குது. அப்புறம் இன்னொரு ஃபேமஸ் அப்படின்னா இங்கே பணிகாரம் வந்து கார பணியாரமும் சுட்டுட்ருக்காங்க, இனிப்பு பணியாரமும் இருக்குது. நம்ம அது யார்கிட்ட நம்ம பிடிச்சிருக்கோம் நம்ம அவங்கள்ட்ட வாங்கலாம். ஆனால் அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. அவசியம் சாப்பிடாதவங்க நீங்கள் அவசியம் நீங்கள் அதை போய் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வீட்டுக்கு தேவையான அந்த வாசலில் கட்டுறோம் இல்லையா, அந்த கயிறு, மந்திரிச்ச தாயத்தை எல்லாமே விற்கிறாங்க. இது ஃபுல்லாகவே இந்த கோவில் பார்த்திங்க அப்படின்னா அமானுஷ்யங்களை விரட்டும் கொல்லிப்பாவை. அதனால் தீய சக்திகள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அதை விரட்டணும் அப்படின்னா நம்ம இந்த கோவில் வந்தோம்னா கண்டிப்பாக அனைத்து காரியங்களும் வெற்றி பெறும் அப்படிங்கிறதா நம்பிக்கையாக இருக்குது. நம்ம இப்போ மேலேருந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம கீழே நோக்கி வந்துட்டோம். இது ஃபுல்லாகவே ஒரு பெரிய வனப்பிரதேசம் அப்படின்னா நம்ம சொல்லலாம். அவ்வளோ ஒரு கூலிங்கான கிளைமேட்டில் இருக்குது, ரொம்ப சோலையாக இருக்குது. ரொம்ப நம்ம கீழே நோக்கி இறங்க வேண்டியதாக இருக்குது. அதாவது பாதாளத்தில் நோக்கி இறங்குற மாதிரி வந்து இந்த கோவில் வடிவமைப்பு வச்சுருக்காங்க. இந்த கோவிலினுடைய அம்மன் எப்படி உருவானது அப்படின்னா சித்தர்களால் தான் உருவாக்கப்பட்டது. இங்கே சித்தர்கள் வந்து இந்த மலையில் வந்து தவம் செஞ்சிட்டு இருக்கும் போது அங்கே இருக்கிற மிருகங்கள் அப்புறம் அமானுஷ்ய தீய சக்திகள் அசுரர்கள்லாம் வந்து அவங்களுக்கு வந்து தொல்லை கொடுக்குறாங்க. அப்போ தான் அனைத்து விதமான சித்தர்களும் சேர்ந்து ஒரு நம்ம நம்ம இந்த தீய சக்தியெல்லாம் விரட்டணும்னா நம்ம ஒரு அம்மனை உருவாக்கணும் அப்படின்ட்டு அங்கே உருவாக்குறாங்க அம்மன். அப்போ தான் அந்த அம்மன் வந்து அந்த சிலையால் சிலையில் வந்து உருவேற்றி அந்த அம்மன் வந்து மற்ற அசுரர்களை அழிச்சதாகவும் சொல்கிறாங்க. அதனால தான் அங்கே இருக்கிற அம்மன் வந்து எட்டு கை கொண்டு வடிவமைப்பில் அமர்ந்த நிலையில் அமைஞ்சிருக்கு. நம்ம இப்போ கீழேருந்து வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கேயே நமக்கு தீர்த்த குளமும் இருக்குது. சைடில் வந்து மாடு இதெல்லாம் மேய்ஞ்சிட்டு இருந்தது. அங்கே எரும மாடே பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. நம்ம எரும மாடு மாதிரி இல்லை, அங்கே மாடு அமைப்புலாம் வந்து வெவ்வேறு விதமாக இருந்தது. அங்கேயே நமக்கு கழிவறை ஃபெசிலிட்டி எல்லாமே இருக்குது. இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு கொடைக்கானலில் எப்படி நமக்கு ஒரு கிளைமேட் இருக்குமோ அதே கிளைமேட்டு, அதே பார்த்திங்கன்னா மரங்களும் அப்படின்னா அப்படியே அமைச்சிருக்காங்க.
இதில் சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா அந்த மரத்துக்கு கீழேயே குட்டி குட்டி அம்மன் சிலையும் இருக்குது. அதில் கொல்லிப்பாவையில் இன்னொரு சின்ன அம்மன் தனித்தனி அவதாரங்கள் எடுத்ததுனால முன்னாடியே வச்சுருக்காங்க. நம்ம இப்போ நம்ம முக்கியமாக பார்க்க போகிறது எட்டுக்கை அவதாரத்தில் இருக்கிற எட்டுக்கை அம்மனை தான் நம்ம தரிசிக்க போகிறோம். இப்போ நம்ம அந்த நடைபாதையிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கீழ் நோக்கி வந்துட்டோம். நம்ம வெளிப்பிரகாரத்துலேயே நமக்கு தேவையான பூஜை பொருட்கள் எல்லாமே வச்சுருந்தாங்க. உள்ளாரையும் நம்ம நடந்து வரும்போதும் நமக்கு தேவையான அனைத்து பொருள்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த வேர் போட்ட கஷாயம் அதுன்னு ஒன்று விற்கிறாங்க. அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருக்குது, அந்த ஃபேமஸாக இருக்குது. அதை நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம செரிமானத்துக்கு நல்லதான். அதுவும் வந்து விற்றுக்கிட்டு இருந்தாங்க. அங்கே போனீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சவுச்சவ் வந்து செடியிலேயே நல்லா காய்ச்சிருக்கு பாருங்க. நடந்து போகிற வழியிலேயே அவ்வளோ சவுச்சவ் வந்து காய்ச்சிருந்தது. அங்கே உள்ளவங்க அப்படியே பயிர் பண்ணிவிட்டு அதையும் பறித்து அப்படியே விற்றுக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம கோவில் என்ட்ரன்ஸில் நம்ம நெருங்கிட்டோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்லேயே நம்ம என்ட்ரன்ஸில் ஒரு கொல்லிப்பாவையாக இருக்கக்கூடிய ஒரு அம்மன் இருக்காங்க. இங்கே தான் திருஷ்டி கழிக்கிறாங்க. நமக்கு ஏதாவது திருஷ்டி இருந்தது அப்படின்னா நம்ம இங்கே உள்ள ஐயர்கிட்ட நம்ம சொல்லிட்டோம்னா அவங்க இங்கே உள்ள அம்மனை நம்ம வழிபட்டுட்டு காளி உருவத்தில் இருக்காங்க. நம்ம ஐயர்கிட்ட சொன்னோம்னா அவங்க நமக்கு திருஷ்டி சுற்றிட்டு கழிச்சிட்டு எலுமிச்சம்பழத்தை வெட்டி போடுறாங்க. ஆனால் அதுக்கு தனித்தனியாக நமக்கு வந்து பேமெண்ட்டு கேட்குறாங்க. உள்ளாரையும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இந்த மாதிரி நம்ம சேர்க்கணும், பிரிஞ்சிருக்காங்க, அது மாதிரிலாம் சேர்க்கணும் அப்படின்ட்டு போனோம்னா ஒரு ஆளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஐநூறுரூவா சார்ஜ் பண்ணுறாங்க. நிறையா வந்து காசு வந்து அதிகமாக இங்கே கேட்குறாங்க. அதனால நீங்கள் வந்து சாமியை போய் நம்ம வழிபட்டுட்டு வர்றது நல்லது. அவசியம் இருக்கிறவங்க இல்லை எனக்கு நான் அவசியம் சேரணும் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போய் இந்த மாதிரி பேமெண்ட் பண்ணிட்டு வரலாம். அவங்க ஒவ்வொரு கோரிக்கைக்கு ஏற்றாப்புல தனித்தனி பேமெண்ட் வந்து வாங்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஒரு பூட்டு ஒன்று நம்ம வீட்டிலேருந்தே நமக்கு வாங்கிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே ஏதாவது பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா நம்ம அந்த இடத்துல பூட்டி வச்சுட்டு வந்துட்டோம்னா கண்டிப்பாக நம்ம பிரச்சனைகளை அம்மன் தீர்த்து வைக்கிறதாகவும் ஐதீகம் இருக்குது. இந்த கோவிலினுடைய என்ட்ரன்ஸ் நம்ம இப்போ மேலே ஏறி வந்துட்டோம். அங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே விநாயகர் சன்னதி இருக்குது. விநாயகர் சன்னதி நம்ம வழிபட்டுட்டு அப்படியே நீங்கள் பார்த்தீங்கன்னா அப்படியே ஃபுல் லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஷெட்டுக்கு உள்ளார ஒரு கூரை வடிவமைப்பில் தான் அம்பாள் வந்து வீட்டிருக்காங்க. இதுதான் சக்தி வாய்ந்த எட்டுக்கை அம்மனை தரிசிக்கிறோம். இங்கே ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா வன தேவதையாக இந்த அம்மன் வந்து இருக்காங்க. இந்த வனத்துக்கே காவல் தெய்வம், கொல்லிமலைக்கே காவல் தெய்வம்னா இந்த எட்டுக்கை அம்மன் தான். கொல்லிமலைக்கு போகிறவங்க அவசியம் நீங்கள் இந்த எட்டுக்கை அம்மனை நம்ம தரிசிச்சுட்டு வரணும். அங்கே கொடுக்குற கருப்பு மை போட்டு வந்து ரொம்பவுமே விசேஷம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஃபுல்லாகவே இந்த யார் யாரை பிரிஞ்சிருக்காங்களோ அவங்கள வேண்டுதல் வந்து ஃபோட்டோ கட்டியிருக்காங்க. இங்கே மேலே அந்த இது தொங்குது பார்த்தீங்களா, ஒரு கொடி கொடியாக இருக்க மாதிரி இருக்குங்களா, அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பூட்டு தான். அவ்வளோ கோரிக்கைகள் நிறைவேறணும். மக்கள் வந்து சுற்றி வந்து பூட்டு வந்து கட்டி வச்சுருக்காங்க. துணிமணிகளையும் வந்து சைடில் வந்து ஃபோட்டோவோட ஃபோட்டோ தனி பேர் கட்டியிருக்காங்க. இல்லாதவங்க வந்து துணி கட்டியிருக்காங்க. துணி இருக்கிறவங்க துணி கட்டியிருக்காங்க. துணி இல்லாதவங்க ஃபோட்டோலாம் வச்சு பூஜை பண்ணிவிட்டு சாமிகிட்ட வந்து அதை போய் அங்கே சைடில் அங்கே இருக்கிற சூளத்தில் வந்து கட்டிட்டு வராங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த விழாக்கு இதோட முடியுது. நம்ம அடுத்த விழாக்கு மாசி பெரியண்ணாவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.